கோவை காரமடை டீச்சர்ஸ் காலனி அருகே பாலாஜி கார்டன் புதிய மனை பிரிவுகள் விற்பனை துவக்க விழா ஜெயம் லேண்ட் புரமோட்டர்ஸ் சார்பாக துவங்கப்பட்ட இதற்கான துவக்க விழாவில் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தின் தலைவர் பொன்குமார் பங்கேற்பு. கோவையில் சுமார் இருபது வருடங்களாக ரியல் எஸ்டேட் துறையில் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற நிறுவனமாக செயல்பட்டு வரும் ஜெயம் லேண்ட் புரமோட்டர்ஸ் நிறுவனம் வீட்டு மனைகள் விற்பனையில் பல்வேறு திட்டங்களை துவக்கியுள்ளனர். இந்நிலையில் கோவையை அடுத்த காரமடை டீச்சர்ஸ் காலனி பகுதிக்கு உட்பட்ட பாலாஜி கார்டன் எனும் புதிய வீட்டு மனைகள் விற்பனை திட்டத்தை ஜெயம் லேண்ட் புரமோட்டர்ஸ் துவங்கியுள்ளனர். சுமார் நான்கரை ஏக்கரில் துவங்கப்பட்டுள்ள இதற்கான துவக்க விழா ஜெயம் லேண்ட் புரமோட்டர்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் கண்ணன் என்கிற பாலசண்முகம் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தின் தலைவர் பொன்குமார் கலந்து கொண்டு முதல் விற்பனையை துவங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியின் கௌரவ விருந்தினராக அன்னூர் பேரூராட்சி தலைவர் பரமேஸ்வரன் மற்றும் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கவிஞர் குருநாகலிங்கம், பாலகிருஷ்ணன், ராஜா, நாகராஜ், சந்திரகுமார் மற்றும் மணிகண்டன், குமார், ரியல் எஸ்டேட் தொழில் செய்வோர் சங்கம் மதுரை பிள்ளை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஊட்டி செல்வதற்கு இணைப்பு சாலையாக புதிய மேற்கு புறவழிச்சாலை, சர்வதேச கிரிக்கெட் ஸ்டேடியம், உள்நாட்டு வெளிநாட்டு நிறுவனங்கள் வருகை, புதிய ஐடி நிறுவனங்கள், புதிய தொழிற்சாலைகள், அரசின் அடுத்தடுத்து புதிய திட்டங்கள் என அசுர வளர்ச்சி பெறும் கோவையில் புதிய மனைகள் வாங்க பலரும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் அனைத்து வசதிகளும் பாலாஜி கார்டன்ஸ் வீட்டு மனைகள் அமைந்துள்ள இடத்திற்கு மிக அருகில் இருப்பதாகவும், கோவையில் வசிப்பவர்கள் மட்டுமின்றி வெளியூர் மற்றும் வெளி மாநில வெளிநாடுகளில் உள்ளோர் கோவையில் காலி மனைகள் முதலீடு செய்ய நினைப்பவர்களுக்கு இந்த மனைப்பிரிவுகள் நல்ல வாய்ப்பாக இருக்கும் என ஜெயம் லேண்ட் நிர்வாகத்தினர் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். முன்னதாக துவக்க விழாவை முன்னிட்டு நீலகிரி வாழ் மக்களின் பாரம்பரிய படுகாஸ் நடனம் போன்ற சிறப்பு நிகழ்ச்சிகளுடன் மற்றும் படுகாஸ் பாரம்பரிய சிறப்பு உணவுகள் பரிமாறப்பட்டன.
வணக்கம். இன்று ஜெயம் ப்ரமோட்டர்ஸ் நிறுவனத்தினுடைய தலைவர் கண்ணன் அவர்கள் இந்த ஏரியாவில் நாலரை ஏக்கரில் பாலாஜி கார்டன் என்கிற வீட்டுமனை பிரிவை ஏற்படுத்தி அதனுடைய தொடக்க விழாவை வைத்திருக்கிறார்கள். வாங்குபவர்களுக்கு கடன் உள்ளிட்ட சலுகைகளை பெற்றுத் தருவதற்கும், எல்லா வீட்டுக்கும் குடிநீர் வசதி, சோலார் வசதி போன்ற அடிப்படை வசதிகளை செய்து தரக்கூடிய அறிவிப்புகளையும் இங்கே வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது வாங்குபவர்களுக்கு ஒரு பெருத்த உதவிகரமாக அமையும்.
வீடு என்பது ஒவ்வொருடைய கனவு. வீட்டை கட்டி பார், கல்யாணம் செய்து பார் என்று சொல்வார். ஆகவே அந்த கனவை கனவை நிறைவேற்றக்கூடிய வகையில் நம்முடைய கண்ணன் அவர்களுடைய நிறுவனம் இந்த மனைப்பிரிவை ஏற்படுத்தியிருக்கிறது. அது முறைப்படி அரசனுடைய அங்கீகாரங்களை எல்லாம் பெற்று முறையான நிலத்தில் இந்த மனைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே நம்பி நீங்கள் எல்லாம் வாங்கலாம். இப்பெல்லாம் கூட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இனிமே பத்திர பதிவு பண்ணுறதுக்கு ஆபீஸ் போக வேண்டியதில்லை. அவருடைய ஆபீஸ்லேருந்து பதிவு பண்ணிக்கலாம், நம்ம வீட்டிலேருந்து பதிவு பண்ணிக்கலாம். பதிவுகளை வீட்டிலிருந்தே பதிவு செய்து கொள்ளலாம். அதே போல் காப்பி ஆஃப் the document நம்ம உடனே எடுத்துக்கலாம், வில்லங்கம் பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனால் நீ அந்த கணினியில் போனால் நம்ம டாக்குமெண்ட் ரைட்டர் இல்லாமல் நாமளே டாக்குமெண்ட்டை எழுதிக்கலாம். அதில் கேட்குற கேள்விகளுக்கு நீங்கள்லாம் ஃபில்லப் பண்ணிட்டு வந்தீங்களா அதுவே ஒரு டாக்குமெண்ட்டை உருவாக்கிடும். இந்தியாவிலேயே முதன் முதல்ல இந்த திட்டத்தை தமிழ்நாடு அரசும் நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் இந்த அறிவித்திருப்பது இந்த தொழிலுக்கு ஆக்கமும் ஊக்கமும் தரக்கூடிய ஒரு மகத்தான அறிவிப்பு. ஆகவே நீங்கள் எல்லாம் இதை வந்து நல்லா பயன்படுத்திக்கணும். எல்லோரும் இந்த மனையை வாங்குவதில் தயக்கம் காட்டாமல் அந்த மனையை வாங்கி கட்ட வேண்டும். அதற்கு வந்து நிறைய கடன் உதவிகள் வழங்கப்படுகிறது. அதையும் நம்முடைய கண்ணன் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இந்த துறைக்கு இது வந்து பெருவாரியான மக்களுக்கு வேலை வாய்ப்பு அளிக்கக்கூடிய துறை. மக்களுடைய அடிப்படை தேவை வீடு என்கிற அந்த இலக்கை அடைவதற்கு ஒரு பக்கத்தில் உதவுது, இன்னொரு பக்கத்தில் பெருவாரியான மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குது. மூன்றாவதாக ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தில் ஏறத்தாழ முப்பத்தி மூன்று விழுக்காடு இந்த ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி பங்களிக்கிறது. அதனால ஒன்றிய அரசும் மாநில அரசுமே இந்த துறையை அங்கீகரித்து இதற்கென்று ஒரு தனி அமைச்சகத்தை ஏற்படுத்த வேண்டும். அதுதான் நம்முடைய கோரிக்கையை நாங்கள் நின்று வச்சோம். தனி அமைச்சர் தலைமையில் ஒரு தனி துறையை உருவாக்கி அந்த துறைக்கு வேலையை இந்த இண்டஸ்ட்ரியில ஏற்படக்கூடிய இடர்பாடுகள், முட்டுக்கட்டைகள் இவைகளை நீக்கி இந்த எளிமைப்படுத்தணும். ரியல் எஸ்டேட் வேலை எளிமையாக நடக்கிற பொழுது ஒரு பக்கம் வேலை வாய்ப்பு கிடைக்கும், சாமானிய மக்களுக்கு வீடு இல்லாதவர்களுக்கு வீடு என்ற இலக்கை அடைய முடியும், இன்னொரு பக்கத்தில் நாட்டினுடைய பொருளாதாரத்திற்கு வாய்ப்பாக இருக்கும். ஆகவே இதில் வந்து முதல்ல ஒன்றிய அரசு, மோடி அரசு இதில் வந்து தனி கவனம் எடுத்து ஒரு அமைச்சகத்தை உருவாக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் நாங்கள் நீண்ட நாட்களாக வலியுறுத்தி வருகிறோம். இன்றைக்கும் நம்முடைய இந்த அமைப்பின் சார்பில் அந்த கோரிக்கையை வலியுறுத்துவது நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதே போல் இந்த மனைகள் விரைவில் விற்று எல்லாரும் இந்த வீடு கட்டி அந்த மொத்த வீடு திறப்பு விழாவுக்கும் கண்ணன் அவர்கள் எங்களை கூப்பிடணும். அடுத்தடுத்து நடக்கிற அவருடைய விற்பனை இந்த மனை பிரிவுகளை ஏற்படுத்துகிற பொழுதும் அதிலும் எங்களை அழைக்க வேண்டும். அவர் மென்மேலும் தொழிலில் முன்னேற வேண்டும். இங்கே பேசியவர்கள் நம்முடைய சேர்மன் சொன்னார், நம்பிக்கையாக வாங்கலாம்.
வாழ்க்கையில நம்பிக்கை மிக மிக முக்கியமான ஒன்று. நம்பிக்கை இல்லாதவன் வாழ்க்கையில எதுலையுமே வெற்றி பெற முடியாது. நான் இப்போ நான் ப்ளஸ் டூ பாஸ் பண்ணணுன்ற நம்பிக்கை இருந்தால் தான் படிக்க முடியும், பாஸ் பண்ண முடியும். நான் வந்து வீடை வாங்கி கட்டுவேன் அப்படின்னு ஒருத்தர் நம்பிக்கை வச்சாதான் வீடு வாங்க முடியும். ஐயோ ஐம்பதாயிரத்துக்கு வச்சிருக்கிறோமே, இதுக்கு மேலே நான் எங்கே வாங்குறது, கடன் கிடைக்குமா, கட்ட முடியுமா, அதுவெல்லாம் உயிரோடு இருப்பனா, சம்பாதிக்க முடியுமா, இப்படிலாம் யோசிச்சா நடக்காது. வீட் மனையை வாங்குவேன், வீட்டை கட்டுவேன், நம்பிக்கை வைக்கணும். வாழ்க்கையில் நம்பிக்கை மிக மிக முக்கியமான ஒன்று. அலெக்சாண்டர் சொல்லுவார், நீ வந்து இவ்வளவு நாடுகளை பிடிச்சிருக்கிற, உங்க சொத்துக்களை எல்லாம் எடுத்துக்கிறாங்க, உங்க அம்மா வந்து வாரி வாரி வந்து ஊதாரித்தனமா உன்னுடைய செல்வத்தெல்லாம் அழிக்கிறாங்களே, நீ எப்படி இதை பற்றி கவலைப்படாமல் இருக்கனா? எதை பற்றியும் கவலை இல்லை, எல்லாவற்றையும் என்னால் அடைய முடியும் என்கிற நம்பிக்கை என்கிற ஒற்றை சொல்தான் எனக்கு ஆயுதம் என்று அம்ப அலெக்சாண்டர் சொல்லுவார். அதே போல நம்பிக்கையோட இந்த மனைகளை வாங்கலாம், நம்பிக்கையோடு அவரும் விற்பார். அடுத்தடுத்து அவருடைய பணிகள் வளர வாழ்த்துகிறேன். நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நான் வாரிய தலைவராக நியமனம் செய்யப்பட்டேன். ஆட்சி வந்து இருபத்தி எட்டு நாள்ல முதல் முதல்ல என்ன தான் சேர்மனாக போட்டார். அன்றைக்கு வாரியத்தில் பதிவு பெற்ற, அதாவது ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று காலகட்டத்திலும் தலைவர் கலைஞரால் நான் வாரிய தலைவராக நியமனம் செய்யப்பட்டேன். நான் வாரிய தலைவர் பதவியிலிருந்து விலகி உத்தரமேரூர் சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிட போன பொழுது முப்பத்தி மூன்று லட்சம் தொழிலாளர்களை வாரியத்தில் பதிவு செய்துட்டு போனோம். ஆனால் பத்து ஆண்டு காலத்திற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல போய் பார்த்தா அந்த முப்பத்தி மூணு லட்சம்ன்றது வெறும் பதிமூணு லட்சமா குறைஞ்சி போச்சு. பதிவை யாரும் புதுப்பிக்கல, ஏன்னா திட்டங்கள் இல்லை, செயல்படலை. இன்னைக்கு இந்த அரசு வந்த பிறகு, நான் ஆட்சிக்கு வந்த, நான் த தலைவராக பொறுப்பேற்ற பிறகு முதலமைச்சருடைய ஒத்துழைப்போடு இன்றைக்கு பதிமூணு லட்சம் தொழிலாளர்கள் முப்பது லட்சம் தொழிலாளர்களாக அந்த வாரியத்தில் பதிவு பெற்றிருக்கிறது. நிறைய புதிய திட்டங்களை அறிவிச்சிருக்கிறார். ஒரு கட்டுமான தொழிலாளிக்கு வீடு இல்லைன்னா அவராண்ட முப்பது முந்நூறு சதுரடி இடம் இருந்தால் நாலு லட்சம் பணம் கொடுக்குற வீடு கட்ட வாய்ப்பு இருந்தால் கண்ணன் அது மாதிரி நான் எங்கள் ஆள் கூட கொஞ்சம் சின்ன சின்ன ம- மனையை போட்டு கொடுங்க, நாங்கள் நம்ம நாலு லட்சம் பணம் கொடுக்குறோம் வீடு கட்டுறதுக்கு, இலவசமாக கொடுக்குறோம் வாரியத்தில்.
ஆமாம்.
பணி நான் முந்நூறு சதுர மினிமம் முந்நூறு சதுரடி இருக்கணும் இருக்கணும் இருக்கணும்.
இப்போ அந்த லேண்ட் எவ்வளோ? முந்நூறு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் ஓகே.
அதே போல் பணியிடத்தில் ஒரு தொழிலாளி இறந்து போயிட்டான்னா இன்னைக்கு எட்டு லட்சம் ரூபாய் பணம் கொடுக்குறோம் அந்த குடும்பத்துக்கு. பிறப்பு முதல் இறப்பு வரை நிறைய திட்டங்கள். கல்விக்கு பணம் கொடுக்குறோம், ஆறாம் வகுப்பு மேலே படிக்கிற பிள்ளைகளுக்கு. திருமணத்துக்கு பணம் கொடுக்குறோம் இருபதாயிரம், அறுபது வயதில் பென்ஷன் கொடுக்குறோம். குணப்படுத்த முடியாத கேன்சர் போன்ற நோயாளிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறோம். விளையாட்டை ஊக்கப்படுத்துவதற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பிள்ளைகளுக்கு பணம் கொடுக்குறோம். அறுபது வயதுக்கு பிறகு பிள்ளை பெற்றோர்களால் பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்களை பேணி காப்பதற்கு வாரியத்தின் சார்பில் இப்போ தொடக்கத்தில் இரண்டு முதியோர் இல்லத்தை தொடங்கி இருக்கிறார். வர வாரம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதை திறந்து வைக்க இருக்கிறார்கள். இப்படி நிறைய திட்டங்களை போட்டிருக்கு. இதெல்லாம் அந்த அரசனுடைய செயல்பாட்டுக்கு ஒரு எடுத்துக்காட்டு.
இல்லை, அது அதுக்கு காரணம் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி தமிழ்நாட்டில் படித்தவருடைய எண்ணிக்கை பெருகி போச்சுங்க. உயர்கல்வி படிக்கிறவருடைய எண்ணிக்கை ஐம்பத்தி ஏழு விழுக்காடாக இருக்கு சராசரி. ஆனால் இந்தியாவுடைய சராசரி இப்போ இருபத்தா ப பதினாறு தான். படித்த பிள்ளைகள் இந்த கட்டுமான வேலைக்கு வரத்துக்கு யோசிக்கிறாங்க. அவன் பிஇ படிச்சுட்டு பத்தாயிரம் ரூபா பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு யோசிக்கிறான். ஆனால் ஒரு நல்ல கொத்தனார் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா, முப்பது நாளைக்கு நாற்பத்தாயிரம் வாங்கலாம். அதை செய்யறது கிடையாது. இரண்டாவது, படித்தவர் நிறைய மற்ற மற்ற வேலைகளுக்கு போகிறாங்க. அதனுடைய விளைவு வட மாநிலங்களில் இன்றைக்கு இன்னும் கல்வி பெறாத, வளர்ச்சி பெறாத மாநிலங்களில் அவங்களுக்கு இன்னும் அறுபது ரூபா சம்பளம். பீகாரில், ஜார்க்கண்டில், உத்தரப்பிரதேசத்தில், அஸ்ஸாமில் எண்பது ரூபா சம்பளம். அவனுக்கு இங்கே வந்து நீ எட்நூறுரூவா ஆயிரம் ரூபான்னா எல்லாரும் இங்கே வர்றாங்க. அது வந்து வருவதை தவிர்க்க முடியாது. நம்ம தமிழருடைய ஒரு பழமொழியே திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு, யாதும் ஊரே யாவரும் கேளீர். எல்லாரும் நம்ம ஆளுன்றோம், அப்புறம் அவங்கள எப்படி தடுக்கிறது? ஸோ அதனால அவங்களெல்லாம் இப்போ நாங்கள் வாரியத்தில் பதிவு பண்ணி அவர்களுக்கு இந்த உதவி கொடுத்துன்னு வரோம். ஆமாம்.